வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு எங்களுக்கு வந்து ரெஸ்ட் நாள். அதனால என் கொழுந்தன் போட்டுக்கு வந்து மவுலி சுரண்ட போகிறோம். ஏன்டா கீழே கொட்ராசி பாசின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த போட்டில் பிடிச்சிருக்கும். அதை வந்து ஒரு சுரண்டியை வச்சு சுரண்டி எடுப்போம். இன்னைக்கு எல்லாருமே என்ஜாய் பண்ணிக்கிட்டு நாங்கள் கடலில் மவுலி சுரண்டுறதை கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோவுக்குள்ளே பாருங்கள்.
லீவு நாள் சொல்லையும் பிள்ளைகளுக்கு கடலில் இந்த வெயிலுக்கு கடலில் ஒரு என்ஜாய் பண்ணி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு இந்த கடை தண்ணியில் கடந்தா கொஞ்சம் கூலிங்காக இருக்குதுங்க. நல்லா அந்த அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியில் கிடக்க நல்லா என்ஜாய் பண்ணுறோம் நாங்கள். இதுதான் என் கொழுந்தன் போட்டு. என் கொழுந்தன் போட்டது தான் மாசத்துல ஒரு நாள் இப்படி ரெஸ்ட் போட்டு இந்த மவளியை சுரண்டுவாங்க. அந்த மவளி பிடிச்சிச்சுன்னா போட்டு ரேஸ் போகாதுன்னு சொல்லுவாங்க. அதை சுரண்டி விட்டாதான் ரேஸ் போகும்னு சொல்லுவாங்க.
வலையிலலாம் கொழுவும்.
நல்லா இருக்கு பாருங்க, இதுதான் மகளி.
இப்படி ஒரு கம்பி ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சாலும் அந்த பாசிகள் எல்லாம் போயிடும். அங்கே பாருங்க, நல்லா வெள்ளை வெள்ளையண்டு ஆன மாதிரி ஆகிரும். அவங்களுக்கு ஒரு ஜாலி கடலில் குளிக்கிறது கொண்டாட்டமாக தான் இருக்குது. பள்ளிக்கூடம் லீவ் விட்டா போதும்.
அங்க ஒரு பாப்பா நல்லா செய்து பாரு. அது முறையா
ஓட்ட போட்டுட்டு போக போறேன்.
இப்படி பாசி பிடிக்கிற இடம் அண்ணன் பக்கத்தில் இருக்கிறது. பாசி பிடிக்குது பாருங்க, எவ்வளோ பாசி இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பாருங்க, அங்கேருந்து தேய்ச்சிட்டு வரேன் எப்படி வெள்ளை வெள்ளையேண்டு போட்டு கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்குது பாருங்க. இப்படி தான் கீழே போய் நல்லா முங்கி அடியில் உள்ளதை தேய்ச்சி எடுப்பாங்க. மூணு பேர் தான் இன்னைக்கு சுரண்டுறாங்க. அந்த பக்கம் அண்ணன் இருக்கான். மதினி அங்கிட்டு ப்ரெஸ்ஸை வச்சு தேய்க்கிறாங்க பாசியை. இது எங்கள் அண்ணன் போட்டு, இளையவன் போட்டு, சிவசங்கரி அப்பா போட்டு.
இது பாத்திரம் விளக்குற பிரஷ் தம்பி. இதை வச்சு இந்த மவளி இந்த இப்படி தேய்ச்சோம்னா அந்த பாசி போயிடும்.
மேலே பாருங்க, ஒரே இதாக இருக்குது அரட்டால.
தம்பி, ஏன் இல்லடா, ஏன் இந்த துண்டு எடு.
இந்த
இல்ல, கம்பி பச்சை இல்ல, எடுத்து இல்ல.
கையில போடுற, எங்க போற? குத்து குத்துண்டு.
இந்த பாருங்க, என் கொழுந்த பெண்ணியன் அவ்வளவு இது ஃபுல்லா அரட்டாளங்க. இது வந்து காதுக்குள்ளேயோ கண்ணுக்குள்ளேயோ எதுவும் போயிடக்கூடாது.
ஐயா, கொது கொதுன்னு
பாருங்க, எவ்வளவு அப்பி பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
காதுக்கெல்லாம் நான் போயிருச்சு எனக்கு.
இங்க பாரு, கழுத்துல எல்லாம் இருக்கு நிறைய.
ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விடுங்க.
இருக்கு.
ப்ரெஷ்ஷை வச்சு இழுங்க, செத்து போயிடும்.
இந்த அலசிட்டா போய்.
குத்து குத்துண்டு இருக்குதுன்னு. அதான் பாரு வயித்துல. ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ங்க, போயிடும்.
கன்னத்துல எல்லாம் இருக்கு பாரு, தேய் கன்னத்துல எல்லாம். காதுக்குள்ள போயிரும். அந்த பக்கம் பாரு.
பிரஷ் எடுத்து கொடுங்களா? பிரஷ் இல்ல, நாளை என்னமோ இருந்துச்சு. நீ எந்த அடுத்த?
ஏ, அரட்டாள இருக்கு.
ஏ, பிடிக்க.
முங்கிராம நல்லா பிடிக்க சொல்லு.
ஏ, பிடிக்கல புள்ள.
வா. ஓடி அவனை போட்டு. வா. பயப்படாத, வா. அத்தை கூட வா.
அவங்களுக்கு ஒரு ஜாலி, அவங்க அப்பா கூட போறாங்களாம். எங்க முகேஷை பாருங்க.
பாருங்க, இந்த சைடு ஃபுல்லா சுரண்டிட்டாங்க. பாசியே வெள்ளை துண்டு ஆயிட்டு. அதே மாதிரி அந்த சைடும் சுரண்டிடுவாங்க வெள்ளை துண்டு. நடுவுல போய் முங்கி முங்கி நடுவுக்குள்ளேயும் இருக்கும் பாசி, அதையும் அவங்க தேய்ச்சி எடுப்பாங்க. கொட்ராசி இருக்கும், அதிகமான கொட்ராசி கீழே தாங்க இருக்கும். ஆனால் கண்ணாடியை மாட்டிக்கிட்டு முங்கி முங்கி தேய்க்கணும். இப்போ இந்த சைடு பாருங்க, கொட்ராசி நல்லா தேய்ச்சிட்டாங்க.
இங்க யாரு, எப்ப வந்து
வா. பள்ளம் இல்ல, வா. வா, இந்த ரத்தக்கே எடுத்துட்டு போயிருவாங்க. வா. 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 இதான் பள்ளம்.
திரும்ப போய் கூப்பிடுங்க.
நீ வந்து
பழத்தையே பிடிச்சிக்கிறேன்.
செல்லை தட்டி விட்றாத. எல்லாம் தேய்ச்சாச்சு. விலங்க போட்டு இன்னும் கொஞ்சம் முடுக்கி வச்சிருவாங்க. நாளைக்கு வந்து கடலுக்கு கிளம்பிடுவாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் வெயில் அடிக்கிற வெயிலுக்கு கடல்ல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ரொம்ப ஜாலியா. இங்க பாருங்க, எல்லாருமே பசங்க ஃபுல்லா எல்லாருமே என்ஜாய் பண்றாங்க. நாங்களும் அவங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். நாங்கள் ஒவ்வொரு நேரம் சின்ன சின்ன வேலைகள் நாங்கள் உதவிக பண்ணுவோம். ஆம்பளைகளோட சேர்ந்து ஒரு வலை எடுத்தாலும் சரி, ஒரு கடலுக்குள்ளே போய் மீன் பிடிக்க போனாலும் சரி, நாங்கள் கூட போய் அவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப்புக பண்ணுவோம், வாங்குவோம். அதை தான் வீடியோ பதிவு பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக போடுறோம். ஆனால் ஆணும் பெண்ணும் கஷ்டப்பட்டு தொழில் பார்த்தா தான் முன்னேறலாம்னு சொல்லுவாங்க பெரிய ஆளுங்க. அதே மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொரு நேரம் கஷ்டப்படுற நேரம் நாங்கள் கூட மாட போய் ஒரு உதவிகள் பண்ணுவோம்.
அந்த உங்க பெரியப்பா இருக்கா, அதுதான்.
கொண்டா பார்ப்போம். இங்க பாருங்க, இதுதான் வெள்ளை சங்குன்னு சொல்லுவோம். என் மருமகன் கரையில முங்கி முங்கி குளிச்சும் போது இந்த ரெண்டு சங்கும் அவன் காலில் தட்டுப்பட்டு எடுத்துட்டு வந்துட்டான். அத்தை அத்தைன்னு கூப்பிடங்க, நான் பார்த்தேன். என்னடான்னு பார்த்தா சங்கு.
இது நல்ல சங்கு, இது சொத்த சங்கு. இது வாங்க மாட்டாங்க.
பாப்பா வா, போட்டோ எடுப்போம் வா அத்தை.
இந்தா மகேஷ், கொண்டு போய் கரையை வச்சுட்டு வா.
மாமா மூணு பேர் போவோம். வா அத்தை
போட்டை இப்படி தண்ணியை அள்ளி அள்ளி உள்ளே ஊற்றி கரையை நல்லா கழுவி விட்டுருவோம். உள்ளனா நல்லா தேய்ச்சி தண்ணியை ஊற்றி போட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருவாங்க. மண்ணு கிண்ணு உள்ளே இருக்கும்ல, அதெல்லாம் கழுவி எடுத்துருவோம்.
எல்லா வருத்தும் ஒரு கொண்டாட்டத்தை பாருங்க. நல்லா லீவு நாள் இங்கேயும் ஜாலியாக கடலில் என்ஜாய் பண்ணி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. லீவு நாளில் மட்டும்தாங்க இவங்கெல்லாம் கடலில் குளிக்க போட்டில் ஏறையோண்டு இருப்பாங்க. இல்லாட்டா அதட்டி கடல்லலாம் குளிக்க மாட்டாங்க.